Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சமையல் ரெசிபியில் ஹெல்த்தியான இட்லி போட்டிருந்தோம் இல்லைங்களா, பாசிப்பருப்பு இட்லி. அதுக்கு சைட் டிஷ்ஷாக கொடுத்த வெண்பூசணி சட்னிங்க. நானே ஏற்கனவே சொல்லியிருந்தேன், காய் வச்சு தான் இந்த சட்னி பண்ணியிருக்கோன்னு. அது வந்து இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸு, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிற இந்த வெ வெண்பூசணியை வச்சு தான் இந்த சட்னி கடையல்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராக, அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது இந்த வெண்பூசணி. இதை வந்து இதுக்கு வந்து நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கால் கிலோ எடுத்துருக்கிற வெண்பூசணி இந்த மாதிரி தோல் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, ரெண்டு மூணு தக்காளி தேவை, ஒரே ஒரு சின்ன வெங்காயம் பெருசு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன சொலை புளி, அப்புறம் சாம்பார் தூளும் மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு, வரமிளகா, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம். அது இதில் காமிக்க மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துங்க. ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த சட்னி. வேக வைக்கிற கட் பண்ணுறதுக்கு தான் டைமு. வெண்பூசணி சேர்த்துட்டு அது கூடவே இந்த சாம்பார் பொடியும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்குங்க. இதுக்கு வந்து தக்காளி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் இந்த கடைசல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட பூண்டு, இந்த கடையை தான் போகிறோம், அதனால் எல்லாமே முழுசாக பூண்டு, தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு விசில் விடுங்க. நல்லா குழைய வேகணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி மேஷர் வச்சு நீங்கள் நல்லா மசிச்சு விடணும். சூட்டோடையே மசிச்சிங்கன்னா ஈஸியாக மசிஞ்சிரும். அது கூடவே கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் தூவி மசிச்சிடுங்க. நல்லா மசிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு தாளிப்பு, இது நெய்யில் தாளித்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு வரமிளகா, அது கூடவே பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு கொத்தமல்லி இலத்தூள் மேலாட்டம் கொஞ்சம் போட்டு எடுத்து தாளித்து கொட்டிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நீங்கள் தோசைக்கு எல்லாத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். காய் போட்டிருக்கிறது தெரியவே தெரியாது. இது வந்து ஒரு தக்காளி சட்னி, தக்காளி கடைசல்னு சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வெண்பூசணியில் நார் நீர் சத்து நிறையா இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி உணவோடு சேர்த்துக்கிட்டோம்னா இந்த யூரின் இன்ஃபெக்ஷன்லாம் இருக்காது. இந்த வீடியோவை நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.